வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31/07/2025 ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள். karunya ப்ளஸில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள், ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 31 கடைசியாக இந்த மாதனுடைய இந்த ஏழாவது மாதனுடைய கடைசி, கண்டிப்பாக நமக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடச்ச நம்பர் என்ன அப்படின்னா உங்களுக்கு 146 தான் கொடுத்தாங்க. 146 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 376, 583 இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 455. சரிங்களா? இதில் 1 2 3 4 4 நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்த எப்பயுமே 4 நம்பர் தான் ரொம்ப முக்கியம். அதை பேஸை வச்சு நம்ம கண்டிப்பாக ஆடுவாங்க. அது மாதிரி வரக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நேற்று கொடுத்தல நம்ம மாற்றி கொடுத்தோமானா இல்லை, நேற்று கொடுத்தல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 2 நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்து அது போல் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதில் 146, அதில் ஒரு 6ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 304 நம்பர் இருக்குது. அதே மாதிரி இதில் ஒரு 376, இதில் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி பார்த்தாலும் 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பட் என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8 5 2 1ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நமக்கு வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 114ன்னு ஃபஸ்ட்டு ஆடிக்காங்க, அதை 114ன்னு ஆடிக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 716 760ன்னு ஆடிருக்காங்க, 696, 455. இதெல்லாம் நமக்கு இந்த மாதத்தில் ஆடப்பட்ட karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட்டு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது நீங்கள் சேனல் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதனுடைய ஒவ்வொரு ஜாதகமும் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கோ, அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணோன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். ஏன் அந்த இதை பாருங்கன்னு கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதில் பிடிபடுங்க. என்னென்னு சொல்கிறேன்னா, ஒரு ஜாதகம் எப்படி, அதாவது ஒரு ராசி எப்படி வேலை செய்யுது, அந்த ராசி மூலியமாக நீங்கள் அந்த ராசியில் இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கன்னி ராசியாக கன்னியில் இருக்கீங்க, மிதுன ராசியாக மிதுனத்தில் இருக்கீங்க, அந்த நட்சத்திர அந்த ராசிக்காரவங்க என்ன மாதிரியான வேலைகள் நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும், உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் சேஞ்சஸ் நடக்கும். இது வரைக்கும் நம்ம என்னடா வாழ்க்கையில் பிறந்தாமா வளர்ந்தோமா இன்னும் முன்னேறவே மாதிரியே தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நிறைய பேர் இருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கான வீடியோ தான் அது. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் அதில் நம்ம ஷேர் பண்ணுறோம். அஷ்டம சனி காலங்களில் நீங்கள் எப்படி இருக்கலாம், ஜென்ம சனி காலங்களில் எப்படி இருக்கலாம், ராகு கேது பயிற்சி இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் போக ப்ளஸ்ஸு ஒவ்வொரு நாள் நீங்கள் இது பண்ணாங்க இது பண்ணாதீங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் சொல்கிறோம். இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்கிறோம். இன்றைக்கி நான் லாபமாக இருக்குமா, நஷ்டமாக இருக்குமா, விரயமாக இருக்குமா, அதே மாதிரி இந்த எந்த பக்கம் போனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், என்ன மாதிரி தொழில் இருக்குது, என்ன மாதிரி வாய்ப்பு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக ஆளாயிரும். கண்டிப்பாக அது உங்களுக்கு முடியும், உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக 6 மணிக்கு, எப்பயுமே 6 மணிக்கு நம்ம காலையில் எழுந்தோன்னே அதை முதல் வேலையை நம்ம தான் பண்ணுவோம். கண்டிப்பாக போட்டுருவோம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சரிங்க. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகணும். ஏன் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னா மாத கடைசி கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 22, பி போர்டில் வந்து 18. சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர் நல்லா காணாம பார்த்தீங்கன்னா சரி 20 18 அப்படிங்கும்போது அதிகமான பெண்டிங் நம்பர். கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுறங்க நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20, சி போர்டில் வந்து 2. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இந்த 2 போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயே வரக்குன்னு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, பி போர்டில் சி போர்டில் வந்து 43 நாளாக மூணாம் நம்பர் நிற்கிது. கண்டிப்பாக இந்த மாதம் பூராமே நமக்கு வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா நம்பரும் இந்த மாதத்தில் வந்துருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ஒரு டைம் கூட இந்த மாதத்தில் வராத நம்பர் அப்படின்னா மூணாம் நம்பர் மட்டும் நமக்கு சி போர்டில் கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு 31 ட்ராவும் ஆகிப்போச்சு. இன்னும் வரைக்கும் நமக்கு இந்த சி போர்டில் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு மருந்து கூட வரல. வருதா இல்லையான்னு பார்ப்பேன். நீங்களே வரைக்கும் செக் பண்ணி பார்த்துங்க, மூணாம் நம்பர் வருதான்னு. வரல. மூணாம் நம்பர் இந்த மாதம் எங்கேயுமே வரவே இல்லை. சரிங்களா? அதனால் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் இல்லை, எட்டாம் நம்பர் வேணால் நிறையா இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் வேணால் அதிகமாக இருக்கும்னு தோணுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். இருக்கிறதுல பெண்டிங் நம்பர் அப்படின்னா இந்த மாதத்தில் அடிக்காத பெண்டிங் நம்பர்னால் அது 43 நாளாக இருக்கக்கூடிய மூணாம் நம்பர் தான் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அடுத்தது நாளைக்கு. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 7, சி போர்டில் 2. அடுத்து வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 13 நாளாக பெண்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 7 நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து உங்களுக்கு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரேன். இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒன்றாம் நம்பருக்கான அது அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ உங்களுக்கு அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னோடய கணக்கில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. இந்த ஒன்றாம் நம்பர் இருக்குது 0 ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 852 215, 581. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 812, 240, 258, 825, 158, 815, 512, 821, 581. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா karunya ப்ளஸ்ஸை வந்து டபுள்ஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 84, 52, 21, 15, 18, 12, 25, 58, 15, 52, 85, 21, 18, 81, 18. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி இதில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இன்றைக்கி நமக்கு என்ன தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எனக்கு இந்த 146, இங்கே 146 கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் 376, 583, அதே மாதிரி 455. சரிங்களா? இதை மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகணும். இதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா karunya அப்படி தான் ஆடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற நம்பர் ஆட மாட்டாங்கோ, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3க்கு 5 ஆடலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா மூணாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி எனக்கு அஞ்சாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. பார்ப்போம், அது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு எடுத்துக்கலாம்னு தான் தோணுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு நேர் ஆப்போசிட் அஞ்சாம் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இருந்த எடுத்துங்க. எனக்கு வந்து நமக்கு என்ன 7க்கு 5 ஆடலாம், 3க்கு 5 ஆடலாம், ரெண்டுக்குமே ரொம்ப பெனிஃபிட்டாக ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெஸ்ட்டு வந்து எட்டாம் நம்பர் எடுக்கிறோம். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 8 ஆடலாம். அதே மாதிரி 7க்கு 8, 6க்கு 8. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே 2 2ன்னு வருது இல்லையா, அந்த கணக்கில் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது மாதிரி உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 6க்கு 8, 7க்கு 8, 3க்கு 8ங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் எனக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டுங்க. ஏன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாராவது போர்டு கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் சி போர்டு கட்டுறதுல கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாம் நம்பரை சி போர்டில் தான் கட்டி பார்க்குறது தான் கண்டிப்பாக பாருங்கள், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த இடத்துல விழுகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க. எனக்கு தெரிஞ்சு 3க்கு 2 நடலாம், இதே 7க்கு 2 நடலாம், 6க்கு 2 நடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பருக்குள்ளேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3க்கு 1, 7க்கு 1ன்னு ஆடலாம். அதே மாதிரி உங்களுக்கு 6க்கு 1 இதுக்குள்ளேயும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது.